Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக ஜோதிட விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த திங்கக்கிழமை பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வருது, பங்குனி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது, பங்குனியுடைய ஹோலி பண்டிகையானது வருது. ஸோ நாளை ஒரு நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை சிறப்புகள் இருக்குது. இத்தனை சிறப்புகள் சோமவார நாளில் இருக்கக்கூடிய நாளை நாள் இன்னொரு ஒரு எச்சரிக்கையான விஷயமும் இருக்குது. அது என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமல் இருக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்த நாளில் நடைபெறுவது தான் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது, ரொம்ப எச்சரிக்கையானதாகவும் கருதப்படுது. 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி பண்டிகை வரக்கூடிய நாளை நாள் உருவாகக்கூடிய இந்த சந்திர கிரகணம் மிகவும் ஆபத்தானதாக சொல்லப்படுது. என்னதான் கிரகணம் நடக்கிறது நாளை நாள் இந்தியாவில் தெரியாது, சூதக்காலம் இல்லை என்றாலும் நாளை ஒரு நாள் கிரகணத்தினுடைய விளைவுகள் வந்து கிரகணம் நடக்கிறதுனால ஏற்படும். அதாவது கிரகணம் வந்து நாளை நாள் அந்த ராசியில் ஏற்படுறதுனால அதனுடைய விளைவுகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த 3 ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் கவனமாக இருக்கணுங்க. ஸோ எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த 3 ராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணிகள் தான் நாளை ஒரு நாள் கவனமாக இருக்கணும். ஸோ எந்த 3 ராசிக்காரங்க கர்ப்பிணிகள் கவனமாக இருக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கிரகங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருமே ஒவ்வொரு மாதிரி செயல்கள் இருக்கும். அதில் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் ஏற்படும் போது கிரகணமானது ஏற்படும். இந்த கிரகணங்கள் வானியலில் நிகழ்வக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஜோதிடத்தின்படி கிரகணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தான் குறிப்பிடப்படுது. ஒரு ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் வந்து நிகழும். அதில் 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். அந்த வகையில் 2024 ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நாளை மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை நிகழ இருக்கு. இந்த நாளில் தான் நாளை நாள் இந்தியாவில் ஹோலி பண்டிகையானது கொண்டாடப்படுது. இந்த நாளில் நாளை நாள் சந்திர கிரகணமானது காலை 10:23 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மாலை 3:20 வரையும் நீடிக்க போகுது. இந்த கிரகணமானது சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி பண்டிகை என்று நாளை நாள் நிகழ்கிறது. அதனால தான் இது ரொம்பவே முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது.
இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் 3 ராசிக்காரங்க கர்ப்பிணி பெண்கள் இந்த காலத்தில் மிகுந்த பிரச்சனைகளை சந்திப்பீங்க என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் உங்களுடைய ராசிக்கு நிதி இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நாளைய கிரகணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகமில் பிறந்த கடக ராசிக்காரங்க தாங்க. கடக ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதை தெரிஞ்சுக்குங்க. ஹோலி நாளில் நாளை நாள் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருங்க. நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தாலும் வீடு தேடி பிரச்சனைகள் உங்களுக்கு வருங்க. குறிப்பாக நாளை ஒரு நாள் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் அதிகம் இருக்கிறதுனால நாளை ஒரு நாள் ஆரோக்கிய ரீதியாக ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். உங்களில் சிலருக்கு நிதி இழப்புகளும் ஏற்படலாம். அதனால் நிதி சார்ந்த விஷயங்களில் நாளை ஒரு நாள் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. நிதி சார்ந்த விஷயங்களில் அவசர முடிவு எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக மாறிடும். மேலும் நாளை ஒரு நாள் எந்த ஒரு முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் முதலீடு செய்வது அவ்வளவா நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவு முதலீடு நாளை ஒரு நாள் செய்வதை தவிர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற செலவுகள் அதிக சந்திக்க நேரிடும். வெளியிடங்களுக்கு நாளை நாள் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியிடங்களுக்கு போனால் தானே செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் நாளை நாள் வெளியிடங்களுக்கு போகாதீங்க. ஏற்கனவே இதய நோயை கொண்டவர்கள்லாம் நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. இதய நோயை கொண்டவங்க மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா நாளை நாள் கவனமாக இருங்க. நாளை நாள் பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு வெளியே போகாமல் தெய்வத்தை நம்பி வீட்டோடு இருக்கிறது தான் நல்லது. ஸோ உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கைகள் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. அடுத்ததாக கடகராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஆபத்து அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் ரொம்பவே ஆபத்து அதிகம் என்பதனால நீங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது தீங்கு விளைவிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாயிருக்கு. மெயினாக இந்த காலத்தில் நாளை ஒரு நாள் உங்கள் மீது வீண் பழி சுமத்தப்படலாம். அதனால் நாளை நாள் யாரையும் நம்ப வேண்டாம். எதற்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கையெழுத்து போட வேண்டாம். நீங்கள் பாட்டு கையெழுத்து போட்டிங்கன்னா அது வெறும் கையெழுத்தாக மட்டும் இருக்காது, உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ஆபத்தாகவும் இருக்கும். அதனால் வீண் பழி சுமத்தப்படலாம். நாளை ஒரு நாள் கேர்ஃபுல்லாக இருங்க.
உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம் கூட நாளை நாள் மோசமடையலாம். தாயாருடைய ஆரோக்கியத்தை ஸ்பெஷலாக நாளை ஒரு நாள் கவனித்துக்குங்க. மேலும் உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்துலேயும் நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு புதிய வேலையும் நாளை நாள் தொடங்க வேண்டாம். நாளை நாள் எந்த வேலை தொடங்கினாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தில் முடியும். ஸோ அதனால் எந்த ஒரு புதிய வேலையும் நாளை நாள் தொடங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பண பரிவர்த்தனைகளையும் தவிர்க்க வேண்டும். அதெல்லாம் பண்ணி நஷ்டமாகறதுக்கு தவிர்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. திருமண வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் முடிவுகள் எடுக்கக்கூடாது. கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட நாளை ஒரு நாள் உங்கள் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். பணிபுரியக்கூடிய இடத்துல கூட அலுவலகத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் நாளை நாள் கவனக்குறைவாக உங்களுடைய பணிக்குரிய இடத்துல இருப்பதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுது. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய இடத்துல கவனக்குறைவு இல்லாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். ஆக மொத்தம் இந்த சந்திர கிரகணமானது இந்த மாதிரி ஆபத்தான விளைவுகளை கொடுக்க போகுது. இந்த விளைவுகளுக்கேற்ப நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருந்துக்குங்க. அடுத்ததா மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீன ராசிக்காரங்க உங்களுக்கான ஆபத்து என்னங்கிறத தெரிஞ்சு அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு நடந்துக்குங்க. சந்திர கிரகணமானது மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமற்றதாக நாளை நாள் இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்தில் தான் உங்களுக்கு மோசமடைக்கூடும். வாகனம் ஓட்டும்போது கூட கவனமாக இருக்கணும். வாகனம் ஓட்டும்போது நீங்கள் கவனமாக போனாலும் எதிரில் வரவங்களோட உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதனால் ரொம்பவே நாளை ஒரு நாள் ட்ராவலெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லாவிட்டால் விபத்து ஏற்படும், பார்த்துக்குங்க. வியாபாரிகளுக்கு கூட சற்று நாளை நாள் மந்தமாக தான் இருக்கும். நாளை நாள் எந்த ஒரு புதிய வணிக ஒப்பந்தங்களையும் செய்ய வேண்டாம். அது செய்யறது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. அதனால் புதிய ஒப்பந்தங்கள் எதையும் நாளை நாள் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப உறுப்பினர்களோடு நாளை நாள் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. பழகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. நாளை ஒரு நாள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக மொத்தம் இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரி இருக்குங்க. இந்த மூன்று ராசிக்காரங்க தான் நாளை ஒரு நாள் நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப கவனமாக இருக்கணும். ஸோ கவனத்தோடு நாளை நாள் செயல்பட்டால் பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த தகவல்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் இதை நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த விஷயங்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைவாங்க. கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த ராசியில் இருந்தாங்கன்னா பார்த்து கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.